இன்றைய காலத்தில் பலர் தங்களை தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று கூறுகின்றனர். சிலர் மிகவும் மதபோதகராக தோன்றுகிறார்கள், இனிய வார்த்தைகளை பேசுகிறார்கள், மக்களை ஈர்க்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு சொன்னார், பொய்த் தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆடுகளின் உடையில் உங்களிடம் வருகிறார்கள், ஆனால் உள்ளுக்குள் கவ்வும் ஓநாய்களாக இருக்கிறார்கள். அப்படியானால் கேள்வி, எப்படி தெரிந்து கொள்வது? யார் உண்மையில் தேவனுடைய தூதர், யார் வஞ்சிக்க வந்தவர்கள்? வாங்க, மத்தேயு அதிகாரம் 7 வசனம் 15 முதல் 20 வரை கேட்போம். பொய்த் தீர்க்கதரிசிகளை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் ஆடுகளின் வேஷத்தில் உங்களிடத்தில் வருகிறார்கள், ஆனால் உள்ளுக்குள் கவ்வும் ஓநாய்களாக இருக்கிறார்கள். அவர்களின் கனியினாலேயே நீங்கள் அவர்களை அறிந்து கொள்வீர்கள். முள்ளிலிருந்து திராட்சை திருகப்படுகிறதா? கள்ளி மரத்திலிருந்து அத்திப்பழம் எடுக்கப்படுகிறதா? அதுபோல நல்ல மரம் நல்ல கனி காய்க்கும், கெட்ட மரம் கெட்ட கனி காய்க்கும். நல்ல மரம் கெட்ட கனி காய்க்க இயலாது, கெட்ட மரம் நல்ல கனி காய்க்க இயலாது. நல்ல கனி காய்க்காத ஒவ்வொரு மரமும் வெட்டப்பட்டு அக்கினியில் எரியப்படும். ஆகையால் அவர்களின் கனியினாலே நீங்கள் அவர்களை அறிந்து கொள்வீர்கள். இயேசு நமக்குச் சிறந்த உண்மையைச் சொன்னார். பொய்த் தீர்க்கதரிசிகள் வெளியே பணிவாகவும் கருணையுடனும் மதபோதகராகவும் தோன்றலாம். அவர்கள் ஆடுகளின் தோலில் வந்து தேவனுடைய ஊழியக்காரர்கள் போல தோன்றச் செய்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் சுயநலம், பேராசை, கொடுமை ஆகியவற்றால் நிரம்பியவர்கள். ஆகையால் அவர்களின் வார்த்தைகளால் அல்ல, அவர்களின் வாழ்க்கை கனியினாலே நாம் அவர்களை பரிசோதிக்க வேண்டும். திராட்சை முள்ளிலிருந்து கிடைக்காது, அத்திப்பழம் கள்ளிமரத்திலிருந்து கிடைக்காது. அதுபோல பொய்யான ஊழியக்காரர் ஒருபோதும் உண்மையான அன்பு, பணிவு, ஆவியின் கனிகளை வெளிப்படுத்த முடியாது. நல்ல மரம் எப்போதும் நல்ல கனி தரும், கெட்ட மரம் ஒருபோதும் நல்ல கனி தராது. இதன் அர்த்தம், யாராவது உண்மையிலே தேவனோடு இணைக்கப்பட்டிருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் அன்பு, விசுவாசம், பணிவு, மன்னிப்பு, நீதி உண்டாகும். ஆனால் யாராவது வெளிப்படையாக மட்டும் நடிப்பவராக இருந்தால் காலப்போக்கில் அவர்களின் உண்மையான முகம் வெளிப்படும். அவர்களின் கிரியைகள், இயல்பு, சொற்கள் அனைத்தும் அவர்களை வெளிப்படுத்தும். இயேசு எச்சரித்தார், நல்ல கனி காய்க்காத ஒவ்வொரு மரமும் வெட்டப்பட்டு அக்கினியில் எரியப்படும். இதன் பொருள், வெளிப்படையாக மட்டும் நடித்து ஆனால் தேவனுடைய உண்மையான கனி இல்லாதவர்களின் முடிவு நாசமாகும். இது நமக்கு நினைவூட்டுகிறது. பிறரை பரிசோதிப்பது மட்டுமல்ல, நம்மையும் பரிசோதிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆவியின் கனி உள்ளதா? மக்கள் நம்மை கண்டபோது இயேசுவை காண்கிறார்களா?
இயேசு சொன்னார், ஆகையால் நீங்கள் அவர்களை அவர்களுடைய கனியினாலே அறிந்து கொள்வீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் நமக்கு இரண்டு பாடங்களைச் சொல்லுகிறது. எண் 1, பொய்யான ஊழியக்காரர்களைப் பற்றி எச்சரிக்கையாயிருங்கள். வெறும் வார்த்தைகள் அல்லது வெளிப்படையான தோற்றத்தை நம்பாதீர்கள். அவர்களின் வாழ்க்கை கனியை பாருங்கள். எண் 2, நம்முடைய வாழ்க்கையையும் பரிசோதிக்க வேண்டும். நாம் உண்மையில் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களா அல்லது பெயருக்காக மட்டும் கிறிஸ்தவர்கள்? இன்று நாம் ஜெபிப்போம். நம்முடைய வாழ்க்கை நல்ல கனிகளால் நிரம்பட்டும். அன்பு, விசுவாசம், மன்னிப்பு, பணிவு மற்றும் மக்கள் நம்மை பார்த்தபோது இயேசு கிறிஸ்துவின் ஒளியை பார்க்கும் சாட்சிகளாக நாம் இருப்போம். இந்த செய்தி உங்கள் இருதயத்தை தொட்டிருந்தால் அதை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தினமும் தேவனுடைய வசனத்தில் தியானம் செய்து நம்முடைய வாழ்க்கை உண்மையிலே அவருடைய மகிமைக்காக கனிகளை தரட்டும்.